அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க எதனால் சொர்க்க தலைவி ஆனார் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய சொர்க்கத்திலே ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم الفاطمة بدعة مني أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வினை போற்றி வல்கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வஃபாத்தான மாதத்திலே மூன்றாவது நாள் அவங்களுடைய வஃபாத்தான நாளாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களை போன்றுள்ள வாழ்க்கை நம்ம உலக தாய்மார்களுக்கு எல்லோருக்கும் அந்த சிறப்பை நம்ம அடைந்து பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா குடும்பத்தை போன்று அழகான ஒரு குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்கள் எல்லாம் வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. சொர்க்கத்திலே நம்ம எல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தோடு சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் எல்லாம் இன்று நான்காவது நோன்பிலே இருந்து கொண்டிருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் எல்லா நோன்பு பிடிப்பதற்கும், தராவி தொழுவதற்கும், குர்ஆன் ஓதுவதற்கும், அதிக அதிகமாக துவா செய்வதற்கும், தான தர்மம் செய்வதற்கும், ஏத்திகாஃப் இருப்பதற்கும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சிறந்த பரக்கத்தான நமக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிஃப்டாக கொடுக்கப்பட்ட அருமையான தினத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். நேரங்களை காலங்களை வீணாக்காம, ஒரு நொடி போரும் வீணாக்காம எல்லா நேரத்திலேயும் நன்மையாகவே கழிக்கக்கூடிய அந்த ரமலானை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வழியிலே நாமெல்லாம் அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருபத்தெட்டு வயது தான் வாழ்ந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை சொர்க்க தலைவியானாங்க. அவங்களுடைய வாழ்க்கை உலகத்துக்கு பிரமித்து வைத்தாங்க. எல்லோரும் சிந்திக்கக்கூடிய, எல்லோரும் வியந்து பார்க்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கை.
குறைந்த வயசில் எல்லா இடத்துக்கும் சிறந்த ஒரு தலைவியாக, யாராலும் வாழ்ந்த அது மாதிரி வாழ்க்கை வாழ முடியாத ஒரு வாழ்க்கைக்கு எட்டுனாங்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் நல்லடியார் நல்லடியார்களே, அவங்களுடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றாவது அவங்களுக்கு செய்ய அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அழகான இபாதத்துகள், செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், ஐவேளை தொழுகைகள், தான தர்மங்கள், கணவனுக்கு கொடுக்கப்பட்ட வணக்க கணவனுக்கு செய்யக்கூடிய அவங்களுடைய கடமைகள், குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய கடமைகள், தந்தைக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள், இது எல்லாம் அவங்களுடைய கரெக்டான முறையில் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். எந்த தருணத்தையும் சருகுதல் பார்க்காம இறையச்சத்தினுடைய பேணுதலான முறையிலே கண்ணியமான முறையிலே வாழ்ந்து அவங்க உச்சத்தை அடைந்தார்கள், தலைவியானார்கள். இபாதத்தில், ஒழுக்கத்தில், பத்திரித்தனத்தில் அவங்க கண்ணு, அவங்களுடைய கண்ணு எந்த ஹராமலும் பார்க்காம பார்க்காத கண்ணாக, அவங்களுடைய நாவு எந்த ஹராமும் பேசாத நாவாக, காது கேட்காத, கை கால்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியிலேயே அவங்க வாழ்ந்தாங்க. அதுதான் சொர்க்க தலைவியாவது காரணமாக இருந்தது. அடுத்து சொல்கின்றார்கள், அவங்களுடைய நாவு அழகான நாவடக்கம் உள்ளவங்களாக இருந்தாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் போயிட்டு வந்து பாத்திமா அவங்களே நரகத்தில் அதிகமாக பெண்களை பார்த்தேன். காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க சபிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, கணவருக்கு நன்றி செலுத்த மாட்டாங்க, பிள்ளைகளை சபிப்பாங்க, பிறருக்கு கோல் சொல்லுவாங்க, பெண்கள் மத்தியிலே கோல் சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க, தேவையில்லாத நாவை கொண்டு அவங்க நரகத்துக்கு போகக்கூடிய காரணமாகிட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்க அப்படியே அந்த நாவை எப்படி சொர்க்கத்துக்கு போக வைக்க முடியுமோ, அந்த நாவை எப்படி பேணுதலாக பாதுகாத்துக் கொள்ளுமோ, அப்படிப்பட்ட நாவடக்கமுள்ள அந்த நாவை கொண்டு எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய விதத்திலே அவங்களுடைய வாழ்க்கை மாறிவிட்டு, மதுரை யுத்தத்திலே அந்த நாவை கொண்டு எல்லோருக்கும் உதவி செஞ்சாங்க, கையை கொண்டு மருந்துகளை வச்சாங்க, உதவிகளை செஞ்சாங்க, தண்ணீர் கொடு கொடுத்தாங்க. மதுரை யுத்தத்தில் பூராவுமே அவங்க ஹிதுமத் செஞ்சாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தைக்கு பூராவுமே ஹிதுமத் செஞ்சாங்க. குடலு மக்கா காஃபிர்கள் குடலை கொண்டு போடுவாங்க சஜதாவில் சுஜூது படுக்கின்ற பொழுது, அதை அப்படியே இழுக்க முடியாமல் இழுத்து கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கையை அப்படியுமே கஷ்டத்திலையும் துயரத்திலையும் வறுமையிலையும் அல்லாஹுடைய பொறுமையான வாழ்க்கையிலும் சகிப்புத்தன்மையான வாழ்க்கை, அல்லாஹுடைய மிகவும் உலகத்துக்கே ஒரு அருள் கொடையாக அவங்களுடைய வாழ்க்கை இருந்தது. அப்படிப்பட்ட வாழ்க்கை, அப்படிப்பட்ட பத்தினித்தன்மை. அடுத்த ஆணு ஏறெடுத்து பார்க்கக்கூடிய விதத்தில் நடக்க மாட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அரியவங்களே நீங்கள் தான் என்னை கடைசியில் குளிப்பாட்டி இரவிலே யாரும் பார்க்காத நேரத்தில், எந்த ஆணுடைய கண்ணும் படாத நேரத்தில் எனக்கு நீங்கள் போகக்கூடிய அந்த சந்தூக்கட்டிலெல்லாம் பெட்டி வைத்து மறைத்து கொண்டு போகணும். அதிலிருந்து தான் நம்ம இப்போ இருக்கக்கூடிய சந்தூக்கு பெட்டியெல்லாம் பெட்டி போட்டு உள்ளே நம்ம ஜனாசா கொண்டு வரக்கூடிய நடைமுறைக்கு அப்போ தான் வந்தது.
பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களிருந்து தான் அந்த சந்தூக்கு பெட்டியுடைய நடைமுறைக்கே வந்தது. அந்த அளவுக்கு அவங்க பத்தினித்தன்மையோடு வாழ்ந்தாங்க. போகக்கூடிய நேரத்திலேயும் ஜனாசாவுடைய நேரத்திலேயும் வெளியிலே செல்கின்ற பொழுதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தை போன்னு இருப்பாங்க. வயதானவங்களை போன்னு அவங்க நடந்து போவாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள சொல்ல முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பத்தினித்தனமான நடத்தை, பாதுகாப்பான வாழ்க்கை, கணவனுக்கு செய்யக்கூடிய நல்ல கடமையான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை. எந்த அளவுக்கு கணவன் சம்பாதித்து வருகின்றார், கஷ்டப்பட்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெளியிலே தண்ணி நினைச்சு ஊற்றுவாங்க, பேருத்து மேலே தண்ணி நினைச்சு ஊற்றுவாங்க, இப்படி இந்த வேலையை இதெல்லாம் போவாங்க. அப்போ ஆறு பொருட்காசுகளை கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வரக்கிற நேரத்தில் ஒருத்தர் வந்து எனக்கு பசிக்குது, தர்மம் செய்யுங்க, தான தர்மம் செய்யுங்க, நீங்கள் நபியுடைய குடும்பத்தில் உள்ளவங்க, நீங்கள் மறுக்க மாட்டீங்க, கொடுங்கன்னு சொல்லி அதை வாங்கிடுறாங்க. கொஞ்சம் தூரம் வர்றாங்க, ஒரு ஒரு குதிரை, அழகான ஒரு குதிரை விற்கிறதுக்கு வருகிறது. அதை பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த குதிரையை நீங்கள் வச்சுக்கோங்க, நூறுரூவாய்க்கு நூறு திரகத்துக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. இன்னொருத்தர் வராங்க, அந்த குதிரையை பார்த்து நூற்றி அறுபதுக்கு பேரம் பேசி வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் அந்த வித்தை முதல்ல கொடுத்த வியாபாரி அந்த நூறை நூறு திருகத்தை வாங்கி அறுபது திருகத்தை என்ன செய்கிறாங்க, அதை அலி ரலியல்லாஹு தஆலா லாபமாக கொடுத்து கொடுத்தாங்க. வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. வீட்டுக்கு கொண்டு போய் மனைவி பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வாங்கின உடனே, இதே இவ்வளவு காசு, அறுபது திருகம் இவ்வளவு காசு அப்படி வாங்கி வைக்கலை, இந்த மாதிரி ஒரு வியாபாரம் நடந்தது சொன்ன உடனே அப்படியே அந்த காசை வாங்கி அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களை கூப்பிட்டு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சன்னிதானத்தில் கொண்டு போய் பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இது என்ன, என்ன வியாபாரம், என்ன இது சொல்லுகின்ற பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த வியாபாரம் ஹலாலா ஹராமா சாப்பிட முடியுமா கூடாதா? இந்த காலத்தில் எவ்வளோ காசு இருந்தாலும் நம்ம என்ன கேள்வியை கேட்க மாட்டோம். மனைவிமார்கள் எங்கிருந்து என்ன ஏது காசு, எந்த காசு வந்தாலும் என்ன, நம்ம தேவை நிறைவேறினா போதும் அப்படின்னு உள்ள ஒரு இறையச்சு இல்லாமல் இல்லாத வாழ்க்கை தான் நம்ம பார்க்குறோம் குடும்பத்திலே, பெண்களிடத்திலே. ஆனால் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த காசு ஏது, எப்படி வந்தது, ஹலாலா ஹராமா தூ துருவி துருவி ஆராயிறாங்க. தாய்மார்களே, சகோதரர்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லுவாங்க, குதிரையை கொண்டு வந்தவங்க ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம், வாங்கிட்டு போனவங்க மீகா அலைஹி ஸலாத்து வஸலாம். அழகான ஒரு வியாபாரம் நடந்திருக்குது, இது உங்களுக்கு ஹலால் தான், நீங்கள் சாப்பிடலாம். இப்படி அவங்களுடைய குடும்பம் ஹலால் ஹராமை பேணி வியாபாரம் பார்த்து சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தாங்க. அது மாதிரி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதுவும் இது மாதிரி வேலை செஞ்சு ஒரு நாலு ரொட்டியை வாங்கிட்டு வர்றாங்க. நாலு ரொட்டியை நாலு பேர்த்துக்கு பிரித்து கொடுக்குறாங்க வீட்டில். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ஒன்று, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ரெண்டு, ஹசன் ஹுசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாலு, நாலு பேர்த்துக்கு பிரித்து கொடுத்துட்டாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வேகமாக அந்த அவங்களுக்கு கிடைச்ச ரொட்டியை அப்படியே எடுத்துட்டு வேகமாக ஓ வேறாங்க தந்தை இடத்துக்கு. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஓடி வர்றாங்க. என்னுடைய தந்தை நிலைமை என்னானது, ப சாப்பிட்டாங்களா இல்லையா, பசி இருக்காங்களா, அவங்க யார்ட்டும் கேட்க மாட்டாங்களே, பேணுதலாக இருப்பாங்களே, தக்குவாமான முறையில் இருப்பாங்களே, தந்தை என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி ஓடி வந்து தந்தைக்கு இதா தந்தையே இது சாப்பிடுங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்து விட்டு, பாத்திமாவே மகனே, நான் மூன்று நாளைக்கு பிறகு உண்ணக்கூடிய உண் உண்ணக்கூடிய ஒட்டி இந்த ரொட்டியை தான் நான் உண்ணுகிறேன் மகளே, நான் சாப்பிட்டு மூணு நாளாச்சு, அதான் இப்போ தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அதை வாங்கி சாப்பிட்டாங்களாம். அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவுக்கு பொருத்தமான குடும்பம், நபி அவங்களுடைய பொருத்தமான வாழ்க்கை, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கை நம்ம நம்ம சொன்னால் முடியாது, அந்த அளவுக்கு பத்தின் தன்மையான வாழ்க்கை இதுதான். அதனால் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்க தலைவி என்று சொல்லி நன்மாராயம் சொன்னாங்க. ஒரு தடவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதில் ரகசியம் பேசுகிறாங்க மகளாக எடுத்து. மகளை அவ்வளோ பிரியமாக நேசமாக பாசமாக வைத்திருப்பாங்க. ஈரல் துண்டு என்று பிரிவு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சிறப்பு சொல்லுவாங்க. காதில் சொல்கிறாங்க, அழுகுறாங்க, மறுபடியும் காதில் சொல்கிறாங்க, சிரிக்கிறாங்க. ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்குறாங்க, என்ன அழுகுறீங்க, என்ன சிரிக்கிறீங்க, என்ன சொன்னாங்க கேட்கும் பொழுது பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்க, நபி அவங்க நோம்பில் ரெண்டு தடவை குர்ஆன் இறங்கப்பட்டது, என்னுடைய ஆயுசு காலம் முடிய போகுது அப்படின்னு சொன்னாங்க, நான் அழுதுட்டேன். நோம்பு மாதங்களில் நோம்பு மாதங்களில் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க குர்ஆனை பூராம ஓதி காமிப்பாங்க. நம்மளை தராவை ஓதுற மாதிரி எல்லாம் ஓதி காட்டே இருப்பாங்க நான் நோம்புல. ஆனால் இந்த தடவை ரெண்டு தடவை ஓ ஓதி காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னு நான் அழுதுட்டேன், ஏன் சிரித்தீங்க? அப்போ நபி அவங்க என்னுடைய காதை சொன்னாங்க, பாத்திமா அவங்களே நீங்கள் சொர்க்க தலைவியாக இருக்கிறீங்க, சொர்க்கத்தில் தாய்மார்களுக்கு சொர்க்க தலைவியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம், நான் சிரித்துட்டேன்னு சொல்லுவாங்க. இப்படி ஏராளமான சம்பவங்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வரலாறுல இருபத்தெட்டு வருஷ காலம் தான் வாழ்ந்தாங்க. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான வாழ்க்கை வாழ்ந்து அவங்க உச்சத்திலே சொர்க்க தலைவியாக ஆனாங்கன்னு சொன்னால் இவ்வளோ ஏராளமான சிறப்புகள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கையில இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அறிந்து நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய சகோதரிகள் நம்முடைய குடும்ப குடும்பத்தில் உள்ள அனைத்து நம்முடைய குடும்பங்களும் அறிந்து விளங்கி எத்தனையோ இந்த காலகட்டத்தில் தலாக்குகள் கொல்லாக்கள் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அது எதையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய குடும்பம் அவங்க வாழ்க்கை வரலாறு நம்மெல்லாம் அறிய அறிந்து படித்து அந்த சிறிய ஆரம்பத்தில் இருந்த குடும்ப குடும்ப குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி புரிய வச்சு கொடுக்கணும். அந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை, என்ன சிறப்பு, என்ன ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிறப்பு என்ன என்று தெரிந்தாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உள்ள சண்டை சச்சரவு, தலாக்கு, குலா, சண்டை, அடி அடி உத, குடும்பத்தில் பிரச்சனை எதுவுமே வராதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு வாழ்க்கை வரலாறு தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வரலாறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய சொர்க்கத்தை நம்மெல்லாம் ஒன்று சேரக்கூடிய தௌஃபீக்கு தருவானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என்ன இன்னைக்கு வஃபாத்தான ஒரு செய்தி இருக்கிறது. நமது உஸ்தாத் முதலமடையிலே நன்னங்களாயிலே ஜும்மா மஸ்ஜிது ஏராளமான கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருட காலமாக இமாம் பணியிலே தலைமை இமாமாக பத்ருத்தீன் இம்தாதி அஜரத் அவங்க பணியாற்றியிருந்த பத்ருத்தீன் அஜரத்து நேற்று காலமாகி விட்டாங்க, மௌத்தாகி விட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மகான் அவுலியா தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சிறப்பான முறையை ஒரு இடத்துல வாழ்ந்து சாதனை படைச்சிட்டாங்க. ஒரு இமாமு ஒரு பள்ளியிலே பார்க்குறோம், அஞ்சு வருஷம் மூணு வருஷம் பத்து வருஷமெல்லாம் அரிது, வாழ முடியாது, வேலை செய்ய முடியாது. அந்த காலகட்டத்திலே அந்த பள்ளிவாசல்லே கிட்டத்தட்ட ஏராளமான அதிகமான குடும்பங்கள் சேர்ந்த நல்ல ஒரு பெரிய ஒரு ஜமாத்தாக கொண்ட நன்னங்களாய் முதலமட நன்னங்களாய் ஜும்மா மஸ்ஜிது, அதில் வெகு நாளாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமெல்லாம் அவங்க பணியாற்றிருக்காங்கன்னு சொன்னால் அவ்வளோ பொறுமையாக சகிப்புத்தன்மையோடு அவங்க அந்த பள்ளியில் இமாமாக நின்று வேலை புரிந்திருக்கிறாங்க. உஸ்தாத் அவங்க பத்ருத்தீன் இம்தாதி அஜரத் அவங்க அவங்க ஏராளமான குடும்பத்துக்கு நிக்காஹு மவுத்து எல்லாமே செஞ்சு வச்சு கூடிய அந்த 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 நிர்வாகத்தில் நாமும் எனக்கும் நிர் எனக்கும் நிக்காஹ் செஞ்சு வச்சது நம்ம அந்த ம மௌத்தான பத்ருத்தீன் அஜரத் இம்தாதி அவங்க தான் எனக்கும் நிக்காஹ் செஞ்சு வச்சாங்க. அப்படிப்பட்ட அருமையான உஸ்தாத், அருமையான மகான். அவங்க மாதிரியெல்லாம் இப்போ யாரும் பார்க்க முடியாது. பேணுதல பேணுதலில் தக்குவாவில் இறையச்சத்தில் பொறுமையான அவங்க நல்ல ஒரு முன்மாதிரியாக திறந்த ஒரு அஜரத் அவங்க இம்தாதி பத்ருத்தீன் இம்தாஜி அஜரத் அவங்க பத்ர் அஜரத்து பத்ரத்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பத்ருத்தீன் அஜரத் இம்தாதி மௌத்தாக இருக்கிறாங்க. இன்றைய ஒன்பது மணிக்கு அவங்க கபர் அடக்கம்னு சொல்லி சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவங்களுடைய கபரை ஒழுமையமான கபராக ஆக்கட்டும். விட்டு சென்ற குடும்பத்துக்கெல்லாம் சபரும் ஜமீலாவான வாழ்க்கை அல்லாஹ் தாலா கொடுக்கட்டும். அவங்களுடைய கபருக்கு அல்லாஹ் இந்த நோம்பு மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஒரு அருமையான ஒரு மௌத்து அல்லாஹ் அது மாதிரி நமக்கும் நல்ல நோம்பு மாதத்தை கைமாவை சொல்லி சொர்க்கத்தை பார்த்து சிரித்த முகத்தோ நம்ம எல்லாம் மௌத்தாக வேண்டும். அஜத் அவங்களுடைய கபருக்கு சொர்க்கத்தினுடைய உணவுகள், சொர்க்கத்தினுடைய ஆடைகள் வழங்கி அவங்களுடைய சொர்க்க சொர்க்கம் வாழ்க்கை சொர்க்கமாக மலரணும். ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடனே சங்கமிக்கும் பாக்கியத்தை ஹஜரத் அவங்களுக்கு கொடுக்கணும். எல்லா மக்களும் துவா செய்யுங்க. ஹஜரத் அவங்களுடைய கபர் வாழ்க்கை அல்லாஹ் வெற்றியாகி கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் இந்த நோவு மாசத்துடைய பரக்கத்துகளும் ரஹ்மத்துகளும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.